நம்பர் ஆறு தென் மாவட்டத்துல வெயிட் மேட்ச்ல சிறந்த விளையாட்டு வீரர் என்பது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய் சங்கரே, இங்க ஒரு நிமிஷம் கிரவுண்டுக்கு வாடா. நோட்டீஸ் அன்பளிப்பளித்த கே பாலசுப்ரமணியன் அதிமுக கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி.
சார் ஒரு நிமிஷம். ஒரு ஆட்டக்காரர்களில் சிறந்த ஆல்ரவுண்டராக கூமாப்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தியா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு கதிர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக இந்த மெடலை அன்பளிப்பாக அளிக்கின்றோம். கிளாப் பண்ணுங்க பாப்போம்.
அண்ணே வெளியே யாரும் பேசாதீங்கண்ணே, வெளியே யாரும் பேசாதீங்க. சைடு அம்பர் அங்க நிக்கிறாரு. சைடு அம்பர் கிளியர் பண்ணப்பா. எம்எஸ்பி ஆறு வெற்றி புள்ளிகளும் அண்ணே அந்த வெளியே தள்ளி உட்காருங்கண்ணே.
அண்ணே ஏ கிரவுண்டு இது முடிந்த மறுகணமே கூத்தியார் குண்டு
நான்காம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று எஸ் ராஜா பில்டிங் கண்டக்டர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கூத்தியார் குண்டு தோணுகால் பி ரெடியா இருங்கண்ணே. ஏ கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே. ஏ கிரவுண்ட்
ஏ தண்ணி கொண்டு வாங்கண்ணே.
நான்காம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் K Nagendran, M Abhishek, M Vyas, building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் C Shankar, S Rachith, S Sashti, building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏ
நான்காம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் நாகேந்திரன், அபிஷேக், வியாஸ், பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தோணுகால் பி கூத்தியார் குண்டு. இதுக்கு அடுத்த முடிந்த மறுகணமே வரவும்.
இரண்டாம் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று பி பெரிய வேலுமுருகன் பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வழக்கிட்டு விடுங்கப்பா, பொத்தி விட்டுருவார் எல்லாத்துக்கும். பூரா கைதட்டுங்க. கமிட்டி ஏழு நம்பர்கள் அவர்கள் விழா கமிட்டிக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எம்எஸ்பி ஆறு வெற்றி புள்ளிகளும் கல்குறிச்சி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். கல்குறிச்சி எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
எங்களுக்கு சிறந்த முறையில் சமையல் பண்ணி கொடுத்த அனைவரும் விழா கமிட்டிக்கு வருமாறு தங்களுக்கான மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எம்எஸ்பி கல்குறிச்சி இரண்டு அணியினருக்கும் டைம் அவுட் முடிஞ்சிருச்சுப்பா. டைம் அவுட் கேட்காதேனும்.
சிறப்பு பரிசு ஐயாயிரத்தி ஒன்று முருகன் இனியா ரேடியோஸ் உரிமையாளர் எஸ் மரக்கலாம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கல்குறிச்சி அணிக்கு தேர்ட் ரைட்.
முருகன் இனியா ரேடியோஸ் உரிமையாளர் எஸ் மரக்கலாம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சிறப்பு பரிசு ஐயாயிரத்தி ஒன்று.
கல்குறிச்சி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பனைக்குடி மூணு, கூமாபட்டி ரெண்டு.
ஆடுகளம் இரண்டு. இதற்கு அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணியினர் கே பி ஏந்தல் அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மந்திரோட அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் கல்குறிச்சி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கே பி ஏந்தல் அணியினரும் மந்திரோட அணியினரும் வேகமாப்பா, ஆட்டம் முடிஞ்சுச்சு.
எங்களுக்கு சிறந்த முறையில் சமையல் பண்ணி கொடுத்த கணவரி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏ கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக
அடுத்ததாக சிறந்த முறையில் சமையல் பண்ணி கொடுத்த அழகுமலை மாமா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கனகு எங்க இருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கே பி ஏந்தல் அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மந்திரோட அணியினரும் வெகு சீக்கிரமாக கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வடிவேல் முருகனா?
வேகமா வாங்கனே.
கூழ்பானமய பழனிமுருகன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டியை நாடவும். முத்துப்பாண்டி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முத்துப்பாண்டி, கனகு, கூழ்பானை. சிறந்த முறையில் சமையல் பயன்படுத்த அளித்த வெள்ளச்சாமி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏ கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக தோணுகால் கூத்தியார் குண்டு.
குமராங்குளத்தைச் சேர்ந்த வெள்ளச்சாமி அவர்களுக்கு சிறந்த முறையில் சமையல் நண்பர்கள் கொடுத்த குமராங்குளத்தைச் சேர்ந்த வெள்ளச்சாமி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. போட்டு போட்டுருங்க, கைதுட்டுங்கப்பா.
ஏ கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக தோணுகால் கூத்தியார் குண்டு. சிலையை கொடுங்கப்பா, அவருக்கு தண்ணி கொடுங்க.
திரு அவர்கள் கமிட்டியை நாடவும். அந்த நன்கொடை லிஸ்ட் நோட்டை கொண்டு வாப்பா. திரு ஹலோ திரு அந்த நன்கொடை லிஸ்ட்டை கொண்டு வரலாம். சிறந்த ரைடருக்கு மொபைல் பெண் வழங்குவார் எம் எம் ஏவி பிரதர்ஸ் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஐந்தாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் C Shankar S Rakshik S S T building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கூமாபட்டி ஆறு, பனைக்குடி ஐந்து.
கடைசி இரண்டு நிமிடம்.
இபி வயர்மன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிராம நிர்வாக உதவியாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
சங்கரே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, உங்கள் பொன்னாடை வாங்கிட்டு போயிருங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஏ கிரவுண்டில் தோணுகால் கூத்தியார் குண்டு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கடைசி ரெண்டு நிமிஷம் தான் முடிய போகுது.
நான்காம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று S Raja building contractor Thenur அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பான பொடி.
ஐந்தாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் சங்கர் ரக்ஷித் சஷ்டி பில்டிங் கண்டக்டர் மற்றும் கிரிக்கெட் தளபதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கூமாபட்டி ஏழு, பனைக்குடி ஐந்து.
சிறந்த ரைடருக்கான மொபைல் அன்பளிப்பு அளித்த மகேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை அளித்த நல்ல உள்ளங்கள் சாமிநாதன் திமுக செயலாளர் தேனூர் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று தங்களுக்கான மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிறந்த ரைடருக்கான மொபைல் அன்பளிப்பு அளித்த மாப்பிள்ள மகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எம் வேல்
இரண்டு அணிகளும் சமமான புள்ளிகள்.
எம் வேல் மாலதி தேனூர் கிராம நிர்வாக உதவியாளர் தேனூர் ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று அவர்கள் தங்களுக்கான மரியாதையை பெற்றுச்
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
Match draw.
செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுச் சொல்ல கொள்ளப்படுகிறது.
என் முருகவேல் சிவா ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கிய அவர்கள் தங்களுக்கான மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முத்துப்பாண்டி டீ கடை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அளித்த அவர்களுக்கு முத்துப்பாண்டி டீ கடை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அவர்கள் எங்க இருந்தாலும் விழா கமிட்டிக்கு.
இரண்டு அணிகளும் சிறப்பான அணிகள். First raid number seven.
Thenur kabaddi போட்டி விழா கமிட்டியாளர்களுக்கு எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிறப்பான ரைடு.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
முத்துப்பாண்டி டீ கடை ரூபாய் ஆயிரத்தி ஒன்று அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இரண்டு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல.
கை தட்டுங்கப்பா. ஆயிரத்தி ஐநூறு தான். என் முருகவேல் சிவா ரூபாய் ஐநூத்தி ஒன்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பான புடி.
கே பாண்டி விவசாயி ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வந்து தனக்கான மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஐயா
கூமாபட்டி இரண்டு, பணக்குடி ஆறு.
ஆர் கிருஷ்ணன் மரக்கடை ரூபாய் ஐநூறு. அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எம் வேல் மாலதி ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று கிராம நிர்வாக உதவியாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கண்ணன் முருகவேல் தேனூர் ரூபாய் ஐநூறு அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எம் வேல் மாலதி கிராம நிர்வாக உதவியாளர் ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பனைக்குடி வெற்றி பெற்றுள்ளது. கூமாபட்டி அணியினருக்கு வாழ்த்துக்கள்.